ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். வரும் நாட்களில் மற்றவர்களுக்கு தான தர்மம் பண்ணுகிற நல்லவர்களாய் நல்ல நாட்களாய் மாறட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஏன்னா வேதம் சொல்கிறது, செல்வ பெருக்கன் செல்வத்தினால் திருப்தி அடைவதில்லை. ஆமென். இவ்வளோ இருந்தாலும் சிலர் கொடுக்கணுங்கிற மனசு வராது. ஆனால் ஏழைகளாக இருப்பாங்க, தாராளம் கொடுப்பாங்க. ஒரு வசனத்தை வாசிக்கலாம்.
2 கொரிந்தியர் 6:2. இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம்,
இதோ இப்பொழுது அனுக்கிரகத்தின் காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள்.
இப்பொழுதே இரட்சணிய நாள்.
ஹல்லேலூயா. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. ஒரு பெரிய பணக்காரன் தான், அவன் உலோபியா இருந்தான். உலோபித்தனம் அப்படின்றால் கஞ்சத்தனம், யாரும் கொடுக்காம சேமித்து வைக்கிறது, பொருளாசை. இதுக்கு தான் பழைய தமிழ் உலோபித்தனம் என்று அர்த்தம். அவன் திடீர்னு ஒரு கூட்டத்துக்கு போனான், இயேசுவை ஏற்றுக்கொண்டான், வாழ்க்கை மாறியது, பெரிய பணக்காரனாக மாறிட்டான். அவன் ஆசைப்பட்டான், யாருக்காயிலும் என்ன செய்ய வேண்டும், எஸ்டேட் வைத்திருந்தான், அதில் வாழ்கிற ஜனங்களுக்கெல்லாம் உதவி செய்ய ஆசைப்பட்டான். எப்பொழுதாவது வந்து போவான். அவன் ஒரு நாள் தன் ஆஃபீஸ் வெளியே இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு 12 மணிக்கு அங்கே வந்தால் நம்மை சார்ந்தவர்கள் எவ்வளவு கடனில் இருந்தாலும் கடன் அடைத்து விடுகிறேன் என்று போர்டு எழுதி வைக்கப்பட்டிருந்தது. என்னுடைய பழைய வாழ்க்கை அந்த எஸ்டேட் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாள் வந்தது, குறிப்பிட்ட நேரம் வந்தது. ஒரு மணி நேரத்துக்கு முந்தி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவே கூட்டமாக இருக்குது. பொய்யா இருக்குமோ, ஒருவேளை நம்மகிட்ட வாங்கிட்டு கூப்பிட்டு வச்சு கையெழுத்து வாங்கிறோன்னா அவன் கஞ்சன், அவன் உலோபித்தனம் எல்லாருக்கும் தெரியாதோ அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். ஒரு இதான தாய் தகப்பனார் உள்ளே போய், ஐயா நான் உங்களை நேசிக்கிறேன், உங்கள் வார்த்தையை மதிக்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, உதவி செய்யுங்கன்னு கேட்டான். அவர் எவ்வளோ உங்களுக்கு கடன்? 5000 ரூபா. 5000 ரூபா கடன் கொடுத்து கடன் வாங்காதுங்கன்னு சொல்லி கூட 5000 கொடுத்து அனுப்பிவிட்டார். வெளியில் வரும்போது 12 மணிக்கு கதவு அடைக்கப்பட்டது. தட்டி பார்த்தாங்க. அவர் உண்மையை சொன்னார். சொன்னால், நீங்கள் என் நம்பலை, என் வார்த்தையை விசுவாசிக்கலை, நேரம் முடிந்து விட்டது. வசனத்தை மறுபடியும் வாசி கேட்கலாம்.
இதோ இப்பொழுது அனுக்கிரக காலம், இப்பொழுது இரட்சணிய நாள்.
இப்பொழுது அனுக்கிரகத்தின் காலம், இப்பொழுது ரட்சணிய நாள். ஆண்டவர் தந்த நாளை, ஆண்டவர் தந்த நேரத்தை பயன்படுத்துங்க. ஹல்லேலூயா. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். சரியான நேரத்தில் தெய்வ சமூகத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அவர் தயாள பிரபு, தந்து உதவ அவர் போதுமானவர் இருக்கிறார். அவர் ஏற்ற சகாயர், உங்களுக்கு சகாயம் பண்ணும் கேடகம் அவரிடத்தில் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனுக்கிரகத்தின் காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு ஒரு கிரியை செய்யாத ராக்காலம் வரப்போகிறது. இயேசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. பிரச்சனை தொடரக்கூடாது, போராட்டம் தொடரக்கூடாது. சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாய் மகிழ்ச்சியாகும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுள்ள ஆண்டு கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.